அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டும் ஆகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது எனக்கு பின்னால். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்துகளாக இருக்கக்கூடிய நாம், நபி அவர்கள் எதை நமக்கு போதித்து தந்திருக்கிறார்களோ அதை நமது வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழ வேண்டும் என்றும், நபி அவர்கள் எதை விட்டும் நமக்கு தடுத்து இருக்கிறார்களோ அதை விட்டு தவிர்ந்து நாம் நமது வாழ்வை பரிசுத்தமான முறையிலே அமைத்து கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹுவும் ரசூலும் நமக்கு கட்டளையிட்ட ஒரு விதியாக இருக்கிறது. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மனிதன் இந்த உலகிலே பிறந்ததிலிருந்து இவ்வுலகத்தை விட்டு பிரிந்து செல்கிற வரை அவனது வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டார்கள். ஆகினால்தான் எனக்கு பின்னால் என்னுடைய உம்மத்தார்கள் என்னுடைய வழிமுறைகளை எப்படியெல்லாம் பின்பற்றி வாழ்கிறார்களோ அதை பொறுத்து அவர்களுக்கு அதிகமான சவாபுகள் இறைவனுடைய புறத்திலிருந்து கிடைத்து கொண்டே இருக்கும் என்பது நபி அவர்களுடைய பொன்னான வாக்குறுதியாக இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அமர் பின் அவுஃப் பின் ஜைத் அல் முசனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து தருகிறார்கள், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சமயம் பிலால் பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அறிந்து கொள் என்று கூறுகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், அறிந்து கொள் என்று சொன்னால் எதை நீங்கள் கூற வருகிறீர்கள்? விளங்கிக்கொள், உனது வாழ்க்கையிலே நல்ல பல விஷயங்களை அறிந்து நீ உன் வாழ்க்கையை சரிபடுத்திக்கொள் என்கிற சுருக்கமான வார்த்தையை கூறிய போது பிலால் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளங்கவில்லை. நபி அவர்களிடத்தில் மறுபடியும் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், அறிந்து கொள் என்று கூறுகிறீர்களே, அதற்குண்டான விளக்கம் எனக்கு தெரியவில்லை யா ரசூலுல்லாஹ் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மறுபடியும் கூறுவார்கள், அறிந்து கொள் என்று. யா ரசூலுல்லாஹ், நீங்கள் கூறுவதை நான் விளங்கிக் கொண்டேன், இருந்த போதிலும் எனக்கு விளக்கம் கிடைக்கவில்லை, எனக்கு விளக்கம் தாருங்கள் என்று பிலால் இப்னு அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய போது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் சொல்வார்கள், எனக்கு பின்பு என்னுடைய வழிமுறை சாகடிக்கப்படுகிற நிலை ஏற்படும், என்னுடைய சுன்னத்துகள் தன் வாழ்க்கையிலே கடைபிடித்து நடக்கப்படாத நிலைகள் ஏற்படும். அப்பேற்பட்ட எனது சுன்னத், எனது வழிமுறை ஒன்றை ஒருவன் உயிர்ப்பித்தான் என்று சொன்னால், உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், நபி அவர்கள் மிஸ்வாக் செய்கிற பொழுதோ அல்லது யதார்த்தமான நேரங்களிலோ மிஸ்வாக் செய்வதை ஒரு சுன்னத்தான ஒரு நடைமுறையாக அமைத்து தந்திருக்கிறார்கள். அந்த மிஸ்வாக் செய்வது என்பது ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையை யார் விடுகிறார்களோ அவர்கள் அதை விட்டதற்குண்டான தீமை அடைய முடியும் என்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்போ இதுபோல நபி அவர்கள் சொல்லித்தந்த சின்ன சின்ன விஷயங்கள், செருப்பை அணிகிற பொழுது நாம் எப்படி அணிவது, அதே போல பாத்ரூமுக்குள் செல்கிற பொழுது எப்படி நாம் செல்வது, வீட்டிற்குள் நுழைகிற பொழுது நாம் எப்படி அமைத்து கொள்வது, பள்ளிவாசலுக்குள் செல்கிற பொழுது நமது காலணிகளை எப்படி அமைத்து கொள்வது, இப்படி ஒவ்வொரு சுன்னத்தான விஷயங்களை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை நாம் பேணி பாதுகாப்போடு நமது வாழ்க்கையிலே கடைபிடிப்பது கிடையாது. அது ஒரு சுன்னத்தாகவே நாம் பார்ப்பதும் கிடையாது. ஆகையினால்தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், என்னுடைய வழிமுறை, என்னுடைய சுன்னத்தானவைகள் எல்லாம் சாகடிக்கப்படுகிற ஒரு சமயம் வரும். அந்த சமயத்திலே என்னுடைய சுன்னத்துகள் சாகடிக்கப்படாமல் யார் ஒருவன் அதை கடைபிடித்து வாழ்கிறானோ அத்தகையவருக்கு இறைவனுடைய புறத்திலிருந்து அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிவிட்டு அதற்கு அடுத்து குறிப்பிட்டு காட்டுவார்கள், எந்த ஒரு மனிதர் இப்பேற்பட்ட என்னுடைய சுன்னத்தை கடைபிடித்து வாழ்கிற விஷயத்திலே நான் கூறிய விஷயங்களை என்னுடைய கண்ணுக்கு பின்னால், என்னுடைய நாட்களுக்கு பின்னால் வருகிற கியாமத்து நாள் வரை எந்த ஒரு மனிதன் கடைபிடித்து வாழ்கிறானோ அத்தகையவர்களுக்கு நற்பலன்களில் எதுவுமே குறைக்கப்படாது, அந்த அளவிற்கு அவர்களுடைய நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நிகழ்வுகளை நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்திலே குறிப்பிட்டு காட்டுவார்கள், மன் தமஸ்ஸக பி சுன்னத்தி இந்த ஃபசாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மிஅத ஷஹீத். எனது சமுதாயத்திலே சீரழிந்து போய் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே என்னுடைய நடைமுறையை யார் ஒருவர் பின்பற்றி வாழ்ந்து வருகிறார்களோ அவர்களுக்கு இறைவழியில் உயிர் தியாகம் செய்த 100 ஷஹீதுகளுடைய அந்தஸ்து கிடைப்பதாகவும் நபி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அருமையான பெருமக்களே, நாம் நமது வாழ்க்கையிலே அன்றாட வழிமுறைகளை நபி அவர்கள் சொன்னது போன்று நாம் அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் 100 ஷஹீதுகளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குமோ அத்தகைய நன்மைகள் கிடைப்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தந்திருக்கிறார்கள். ஆகையினால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நாம் நல் அமல்களை கொண்டு சுன்னத்துகளை எதையும் விட்டுவிடாமல் நமது வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்வோம். நபி அவர்களின் துஆவை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.